ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஒரு பயங்கரமான ஒரு பூகம்பம் தமிழக அரசியலில் நடக்க இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு அவருடைய முக்கிய புள்ளி மாட்டுவார்.
அதாவது முக்கிய புள்ளி அப்படின்னா அது யாரா இருக்கும்?
முக்கிய புள்ளி
இல்ல சார், அந்த முக்கிய சார் வம்புல கோர்த்து.
உங்களுக்கு நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன் சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னமும் பிஜேபியின் தேசிய தலைவர் யார் என்று அறிவிக்கப்படாத நிலையில் அரசியல் நடவடிக்கைகள் எல்லா தரப்பிலும் தீவிரமடைந்துள்ளன. இவை குறித்து விவாதிக்க மும்பையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் சார்.
சார். உங்களை எல்லாரும் டெல்லி ராஜகோபாலன் சொல்லுவாங்க, நீங்க என்னைக்குல இருந்து சார் மும்பை ராஜகோபாலனா மாறினீங்க?
அது என்னுடைய துணைவியார்
ஏ சார், மும்பையில உங்களுக்கு என்ன சார் வேலை? இங்க இருக்கிற அரசியலையும் குட்டையை குழப்ப வந்துட்டீங்களா? ஏ சார்.
மகாராஷ்டிராவில் தேவேந்திர பட்னவிஸ் அபார வெற்றி பெற்ற பிறகு என்னுடைய மகன் மும்பையில் பணிபுரிகிறான். என் துணைவியாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றதால் அது ஒரு மருத்துவமனையிலிருந்து ஒரு சிகிச்சை பெற்று செல்லலாம் என்று தான் வந்தேன். ஒரு ஓரிரு வாரங்கள் இருப்பேன், இல்லை ஒரு மாசம் இருப்பேன் மேக்சிமம். என்னிடம் பல வருடங்களுக்கு முன்பாக திருபாய் அம்பானி சொன்னதை ஞாபகம் வருகிறது. முட்டிமே துனியா ஹே, கையில் உலகம் என்று சொன்னார்.
ஆ ஆ
முட்டின்னா முட்டிமே துனியா. ஆக மொத்தம் இந்த இந்த தொலை ஆஹ் இந்த தொலைபேசியில் உலகம் வந்து விட்டது.
இந்த முஷ்டி முஷ்டிக்குள்ள உலகம்.
ஆக மொத்தம் சுருங்கி விட்டது உலகம்.
ம் ம் ஓகே ஓகே
நான் மும்பையில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, டெல்லியில் இருந்தாலும் சரி, அந்தந்த நிலைமைக்கு இன்று இப்பொழுது என்ன நடக்கிறது டெல்லியில் என்று எங்களுக்கு என்று ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு குரூப் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு ரகசியத்தை சொல்ல நிறைய சொல்லலாம் சீனிவாசன்.
ஆ
எங்களுக்கு
ஓகே
பதினைந்து அல்லது இருபது நிருபர்கள் கொண்ட ஒரு குழாம். எந்த நியூஸ் எங்க விட்டு போகாதுங்க சீனிவாசன்.
Very good.
அதைத்தான் அருண் ஜேட்லி சொல்லி டிக்கி கிளப் என்று சொன்னார். ஆக
முன்னால நம்ம இல்ல, நீங்க எக்ஸ்க்ளூசிவா கொடுத்திருக்கீங்க. அந்த டிக்கி கிளப்புங்கிறது என்ன, அது எப்போ ஆரம்பிச்சு, அது பற்றி அது என்ன பேசுவீங்க, அது அது எதுக்காக அப்படி நீங்க எல்லாரும் சேர்ந்து அமால்கமேட் பண்ணி நோன் பண்ணிருக்கீங்களா, அதெல்லாம் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆலு டிக்கி, ஆலு டிக்கி, அதனால தான் அவர் அந்த ஒரு காயின் பண்ணார். Arun Jaitley is known for one liner, ஒரு வரியில் சொல்லி கொடு விஷயத்தை முடிப்பார். ஆக அவர் டிக்கி கிளப்னு வைப்பார். வடை, மெது வடை வட்டம். நீங்க தமிழ்ல சொல்ல போனா டிக்கி
அது உருளைக்கிழங்குல செய்யப்பட்ட ஒரு வடை மாதிரி, ஓகே, ஆலு டிக்கி.
வடை வடை மாதிரி அதுல ஒரு தத்துவம் இருக்கிறது. சாப்பிட சாப்பிடதான் விஷயம் வரும்னு சொல்லுவார் அவர். நீ பேச பேசத்தான் வம்பு செய்திகள் அதிகமாக வரும் என்று சொல்லுவார். சரிங்க.
டிக்கி கிளப்பை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
கிளப் நியூஸ் இருக்கே, அது even at times it rattles the government system.
Sir, இப்போ அமலாக்கத்துறை இன்னும் தீவிரமாக பல்வேறு காரியங்களை முடுக்கிவிடப் போகிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அப்புறம் ஜெகத் ரட்சகன் இந்த ரெண்டு பேர்த்தையும் இன்னும் தீவிரமான விசாரணை நடத்தப்பட உள்ளது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேள்விப்படுறோம். அதை பற்றி என்ன சார்?
டெல்லியிலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை சுருக்கமாக கோலாகல நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஒரு பயங்கரமான ஒரு பூகம்பம் தமிழக அரசியலில் நடக்க இருக்கிறது.
ம்
ஒன்னரை பக்கம் பத்திரிகை செய்தி குறிப்பை கொடுத்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ட்விட்டர் ஹேண்டிலில் எக்ஸ் வலைதளத்தில் அவர்கள் சொன்னதினுடைய விலாவாரியாக சொல்ல வேண்டும் என்றால், விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மூன்று பக்க அறிக்கையை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தயார் செய்து வருகிறார்கள். அதுதான் பேஸ் ஃபார் this ஆர்குமெண்டாக இருக்க போகுது சீனிவாசன். எப்படி மனோஜ் சிசோடியாவை அவர்கள் ஜெயிலில் வைத்திருந்தாரோ அதே மாதிரி திமுகவில் ஒரு புள்ளி ஜெயிலுக்கு போனார் என்றால் கண்டிப்பாக அது திமுகவினுடைய பெரும் தலைமை மட்டும் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடித்தார்களோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சுப்ரீம் கோர்ட்டும் அதற்கு ஆமோதித்ததோ அதே மாதிரியான வர்ணனை பேரலல் இது ரெண்டும் சொன்னா போதுங்க அப்படியே.
ம்
ஸோ அதுதான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஆனா நான் வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு உங்களுக்கு சொன்னேன், நெகட்டிவ் சைடு சொல்றேன். ஏன்னா கோலாளர்களுக்கு இரண்டும் தரத்தும் நாம் சொல்ல வேண்டும்.
ஆ
ஒரு பத்திரிகையாளனாக நான் பார்ப்பது, ஆம் ஆத்மி கட்சி பாரதிய ஜனதா கட்சி உடைத்தது, ஆனால் திமுகவை உடைக்க முடியவில்லை.
ஆ ஆ ம் ம்
அது ஒரு முக்கியமான திருப்பம். அதற்கு என்னவென்று சொன்னால், நான் ஒரு சின்ன ஒரு ஸ்னிஃபிங் பாயிண்ட் சொல்லட்டுமா சீனிவாசன்?
எஸ், டெஃபினெட்லி.
நம்ம விவாதம் ரொம்ப சுறுசுறுப்பா போறதுனால நான் சொல்றேன்.
எஸ், சொல்லுங்க சார்.
நேற்று வெள்ளிக்கிழமை ராஜ்யசபாவில் அமித்ஷா கோபத்துடன் பேசினார் பாருங்க.
ஆமா ஆமா.
அதுதாங்க திருப்புமுனை. அதுதாங்க சார், ஒரு சாது மிரண்டால் காது கொள்ளா காடு கொள்ளாது சீனிவாசன்.
ம் ம் ம்
அது அது ஒரு டேஞ்சரஸ் பாயிண்ட். இதை வந்து நான் மு க ஸ்டாலினுக்கு வந்து பத்து மு க ஸ்டாலினை பார்த்தவர் அமித்ஷாவும் நரேந்திர மோடி சேர்ந்து கொண்டு.
ஓகே சார், இந்த அமித்ஷா இந்த அமித்ஷா பேசினதுக்கு நான் தனியா வரேன்.
ஆனானப்பட்ட
அது ஒரு தனி கேள்வியாகவே வச்சிருக்கேன். இல்ல ரொம்ப முக்கியமான
அதோடு நம்ம சேர்ந்தாலும் அது தனியா விவாதிக்கலாம். இருந்தாலும் அது ஒரு முக்கிய புள்ளி என்று சொல்ல விரும்புகிறேன் நான் தங்களுக்கு. ஆக மொத்தம் என்போர்ஸ் ஆக மொத்தம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மீண்டும் நாம் அதை பற்றி வர்ணிக்க வேண்டுமானால், நேற்று முன்தினம் அமித்ஷாவுடன் enforcement directorate additional director and director ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாடு விவாதத்தை கண்டிப்பாக விவாதித்தார்கள்.
இல்ல கட்டாயம் ம். ம்.
அதில் எப்படி தமிழக பாஜக தலைவர்கள் இன்க்ளூடிங் அண்ணாமலை சொல்லுகிறாரோ ஒரு லட்சம் கோடியிலிருந்து பல லட்சம் கோடி மட்டும் இதுக்கு ஊழல் நடந்திருப்பது என்று அமித்ஷாவிடம் அவர்கள் சூசகமாக தெரிவித்தார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள்.
Yeah.
காரணம் அமித்ஷா ஏன் வரான்னு கேட்டீங்கன்னா அது மணி லாண்டரிங் இருக்குது. அது அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் கிட்டையும் போய் பிரீஃப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது வந்து டிபார்ட்மெண்டல் என்கொயரிக்காக. ஆக மொத்தம் ஆமா, ஆக மொத்தம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்றால் அந்த தலைவர் இயக்குனர் அமித்ஷாவிடம் சொல்லுவார், நிர்மலா சீதாராமன் சொல்லுவார்.
அதான் இன்கம் டாக்ஸ் வந்துரும்
ஆனால் அரசியல் அரசியல் ரீதியாக முடிக்க முடிவெடுக்க வேண்டும், முடுக்கிவிட வேண்டும் என்றால் அது அமித்ஷா ஒருவர் கையில் தான் இருக்கிறது.
சார். அதாவது
கண்டிப்பாக ஒரு அவருடைய முக்கிய புள்ளி மாட்டுவார் என்பதுதான் என்னுடைய சூசகமான தகவல்கள் சீனிவாசன்.
இந்த முக்கிய புள்ளி மாட்டுவார்னு நீங்க சொல்றீங்க. I have received many number of calls. அந்த கால்ஸ் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, sir April first week second வீக்ல டிஎம்கே உடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை சேர்ந்தவங்களே அரெஸ்ட் ஆவாங்க அரெஸ்ட் ஆவாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாவே என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், அது எதுவும் நமக்கு தெரியாது, அது அமலாக்கத்துறை எடுக்கிற முடிவு, யூகமாக கூட அந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்பல, அதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க முக்கிய புள்ளி மாட்டுவார் அப்படின்னு. ஆல்ரெடி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி மாட்டி இருக்கிறார், ஜெகத் ரட்சகன் மாட்டி இருக்கிறார், அவர்கள்ட்ட விசாரணை இன்னும் தீவிரமடைய போகிறது.
கண்டிப்பா
இது ஒரு பக்கம். இதை தாண்டி முக்கிய புள்ளி அப்படின்னா அது யாரா இருக்கும்?
முக்கிய புள்ளி
இல்ல சார், அந்த முக்கிய சார் வம்புல கோர்த்து.
உங்களுக்கு நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன் சீனிவாசன். த்ரீ ஸ்டெப்ஸ் சீனிவாசன், மூணு படிக்கட்டுகள் சீனிவாசன்.
ம்.
அடுத்த பத்து பதினைந்து நாட்களுக்குள்
ம்.
செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள். As a you know, they will cross examine them
சரி,
based on the documents seized from the our raids.
okay.
ரெண்டாவது, பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சராக இருந்த பொழுது தொலைபேசியில் பேசுவதாக ஒரு ரெக்கார்ட் செய்யப்பட்ட மெசேஜ் ஊரெல்லாம் தடவித்த முப்பதாயிரம் கோடி என்று.
ஆமா, அது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே சொன்னது, போன்ல பேசினது. எஸ்.
போன்ல பேசினது.
Both Uday and Sabri have realized they have made more money over here than they dreamt of in their lives. And now it's getting to be a problem how to handle it, how to not get caught, how not to get paper trail. And one thing you make ten, twenty, thirty, fifty crores. So we will pay five thousand crores. Somebody calls it five, one. How do you do five thousand crores without being any paper trail, without any myself prosecution?
அதை அவர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லி அதை தழுப்பி விட்டாலும் முதலமைச்சர் அந்த இலாக்காவை மாற்றியதிலிருந்து அதெல்லாம் விட்டுருங்க பழசு. அந்த புள்ளிக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருவாங்க. அதுதான் ஒரு முக்கிய புள்ளி.
ஓ, ஓகே ஓகே.
ஆனால் ஆனால் ஒன்று ஒன்று நிச்சயம், மீண்டும் சொல்லுகிறேன், அகில இந்திய அளவில் மாநில கட்சிகள் சாராய ஊழலில் சிக்கி இருப்பதை நரேந்திர மோடி ஒருவர் டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால், Chhattisgarh Bhupesh Baghel, Andhra no K C R, you forgotten K C R,
எஸ். ம். Baghel. Yes yes. Telangana.
K Kavitha. நான்காவதாக மு க ஸ்டாலின் குடும்பம் அண்ட் செந்தில் பாலாஜி ஜெகத் ரக்ஷகன் என்று. சார் இன்னொன்னு I I want to break a major important story sir.
Yes, please.
நாலு திமுக எம்பிக்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகளை பற்றி அமித்ஷாவிற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குறிப்பு கொடுத்திருக்கிறார்கள் சீனிவாசன்.
Ah okay okay sir. ஆனா அதுல ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சருடைய மதுபான ஆலை மட்டும் இதுவரைக்கும் ரைடு பண்ணப்படல. ஏன் அவரோட ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியெல்லாம் கூட வெளியில சமூக ஊடகங்கள்ல பல்வேறு விதமான கருத்துகள் பரவுகிறது. அது என்ன ஒருவேளை விட்டு வச்சிருப்பாங்களோ
நிறைய இருக்கு சார். இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
காரணமா?
யாருமே விட்டு யாருமே விட்டு வைக்க போவது இல்லை சார். எல்லாம் ஒரு time is the best heal sir. இது வந்து நெருங்க நெருங்க சரியாயிடும் சார். நீங்க ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்னு சொன்னேன், நான் இன்னொன்னு சொல்றேன், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் இருக்கிறது இன்னும் ஒரு குறைந்தது எப்படி எடப்பாடி பழனிசாமி ஆறு மாதத்திற்கு முன்னால் சொல்லுவேன் என்று சொன்னாரோ அதே மாதிரி அந்த சிக்ஸ் மந்த்ஸ் இன்டர்பிரட் பண்ணீங்கன்னா இதனுடைய டெவலப்மெண்ட் வந்து பிள்ளையார் சொல்லி இல்லை, ஹனுமான் வால் மாதிரி இழுத்துட்டே போகும் சார், ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போகும் sir.
ஆ ஆ ஆ ஆ okay okay sir. இப்போ இந்த அமலாக்கத்துறை இது இதனுடைய பிடி இறுகி கொண்டு வருகிற காரணத்தினால்தான் ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸா இன்றைக்கு சென்னையில வந்து அந்த தொகுதி மறுவரையறை இது பற்றின ஒரு மீட்டிங், அதுல வந்து சில முதல்வர்கள் கலந்து கொள்ளுகிறார்கள், அப்புறம் பல மாநில தலைவர்கள் வந்து கலந்து கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் வந்து எப்படி ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸா?
திமுகவினுடைய வயிற்றில் புலி கரைத்திருப்பதாகத்தான். நீ டைவர்ஷன் டைவர்ஷன் டாக்டிக்ஸ் சொல்றீங்களே சார், மூணு விஷயம் எடுத்தாங்க சார் கடந்த ஒரு வாரத்துல. மூணு பிசு பிசு சார். ஹிந்தி, அந்த அலையன்ஸ் மும்மொழி ஹிந்தி அதுல அலையன்ஸ்லேயே பிரேக்கப் ஆயிடுச்சு.
அதான் மும்மொழி. ஆ.
ஆல் இந்தியா லெவல் அலையன்ஸ். அகிலேஷ் யாதவ் என்னிடம் சொன்னது, மீண்டும் மீண்டும் ஏன் ஹிந்தியை சொல்லுகிறார்கள் என்று என்னிடம் கேட்டார். ஆக மொத்தம் அகிலேஷ் யாதவும் டிஎம்கேல டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுவாரு. ரெண்டாவது இந்த ரூ
ஆ, ரூன் போட்டது. ஆ.
ரூ ரூவா சீஃப் மினிஸ்டர் இன்டாக்டா வித்ட்ரா பண்ணிட்டார். காரணம் என்னன்னா ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ் ஜீரோல செக்ஷன் ஏல நாங்க ஒரு தாக்கீது அனுப்புவோம் என்று ஒரு சொன்ன உடனே பயந்துட்டார் கொஞ்சம். மத்திய அரசாங்கம் வந்து இது வந்து ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் கிடையாது.
ம், ம்.
நரேந்திர மோடி இது வரைக்கும் மாநிலத்தில் த்ரீ பிப்டி சிக்ஸ் அடாப்ட் பண்ணதே கிடையாது கடந்த பதினோரு வருடங்களில்.
கிடையாது.
ஆனால் எட்டு முறை ஒன்பது முறை மேற்கு வங்காளம், டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஏ பி ஏதோ ஒரு செக்ஷன் சொல்றாங்க, எனக்கு எக்ஸாக்டா தெரியாதுங்க. அந்த மாதிரி ஒரு தாக்கீது வந்ததுன்னா தமிழக தலைமைச் செயலாளரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸும் பதில் சொல்ல வேண்டும்.
ம். ம். ஓ, ஓகே.
அந்த மாதிரி வந்ததுன்னா பயப்படும். அதுலதான் கதி கலங்கிட்டாங்க. மூணாவது டீலிமிட்டேஷன்.
ஆ.
எங்கிட்டம் என்னிடம் ஒரு பாஜக தலைவர் சொன்னது, ராஜகோபாலன், நான் ஹிந்தியில சொன்னது உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அபி தக் சாதி நை ஹுவா ஹை, பச்சா கா நாம் கர்ன கர் தியா.
ம்.
இது வரைக்கும் கல்யாணமே ஆகல, ஆனா குழந்தைக்கு பேர் வச்சுட்டாரு ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க.
ஓ, இத பிராமின்ஸ் ஃபோக்ல இது ஒரு பழமொழியா சொல்லுவாங்க சார். அடிங்கிறதுக்கு ஆம்படையாள காணும் பிள்ளை பேர் கோவிந்தன் வச்சாலாம் அப்படின்னு.
அதே கதை, அதே கதை, அதே கதை, அதே கதை, அதே கதை.
<laughs>
இப்போ டீலிமிட்டேஷன் சார் ஒண்ணு வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் வைக்கவே இல்லை சார்.
ம்.
அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ப்ரையாரிட்டி நான் சொல்றேன் கேளுங்க.
ம்.
மத்திய அரசாங்கத்துடைய நரேந்திர மோடி அமித்ஷாவுடைய ஒரு அணுகுமுறை ஒன் நேஷன் ஒன் போல் தான் இம்பார்ட்டண்டா இருக்கு சார் அவளுக்கு.
ம், ம்.
அடுத்ததாக சார் சென்சஸ், அப்புறம் தான் சார் டீலிமிட்டேஷன். அந்த டீலிமிட்டேஷன் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் தான் சார் இம்ப்ளிமெண்ட் ஆக போறது சார். பதினோரு வருடங்கள் இருக்கிறது சீனிவாசன்.
ம். சார், அதாவது இந்த தொகுதி வாரி மறுசீரமைப்புங்கிறது மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டதுதான்.
இப்ப நீங்க
மக்கள் தொகை கணக்கெடுப்பே இன்னும் நடத்தல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கணும், கொரோனானால இன்னும் நடத்தல. அதுவே நடத்தி முடியல, அது என்னைக்கு நடக்க போகுது? இன்னொன்னு, வாஜ்பாய் காலத்துல எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் அப்படிங்கிறத ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது அடுத்த வருஷம் தான் வருது, அன்னைக்கு தான் எக்ஸ்பயர் ஆக போகுது. அன்னைக்கு இன்னொரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தள்ளி வச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இது ஏன் அதனால தான் நான் கேட்கிறேன், இது ஒரு டைவர்ட் பண்றதுக்காக ஒண்ணுமே இல்லாத ஒரு நான் இஷ்யூவை ஒரு இஷ்யூ ஆக்குறாங்களான்னு கேட்கிறேன்.
இவன் நான் இஷ்யூ இஷ்யூ ஆக்குனது நரேந்திர மோடி அவர்களுடைய அணுகுமுறையை பார்த்து பயந்த மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து பயப்படுகிறது. ஒரு பாராளுமன்றத்தை இருநூத்தி எண்பத்தி நா எண்ணூத்தி நாற்பத்தி மூணு சீட் போட்டானே பயப்படுறாங்க இவங்க. அதை போய் காரணமா காமிக்கிறார்.
டீலிமிட்டேஷன் டேர்ம்ஸ் ரெஃபரன்ஸ் கிடையாது சீனிவாசன். யார் தலைவர், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யாருன்னு தெரியாதுங்க. அது டூர் பண்ணுங்க, ரெண்டு வருஷம் டூர் பண்ணுங்க.
ஓகே.
முக்கியமாக டி என் சேஷன் அவர்கள், என் கோபாலசாமி அவர்கள் தேர்தல் commissioner, chief election commissioner, T S Krishnamurthy, V S Sampath, Sunil Arora, O P Rawat இவர்களிடம் நான் பேசியதில் எனக்கு வரக்கூடிய தகவல்கள், ஆனே நான் இந்த கொலால சீனிவாசன் நேயர்கள் கூட இந்த மாதிரியான ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட பேசினாலும் சரி, அவரிடம் தாங்கள் சரி, அவர் சொல்ல போவது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் தான் இது நிறைவேற்ற வர இருக்கிறது.
ம் ம்
பத்து வருஷம் தான் அடியப்பட்டா பாரத பட்டாங்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லாததுக்கு இவருக்கு கலப்பி விட்டார், ஒரு சாமானிய பகை போட்டு விட்டார் ஸ்டாலின்.
இப்போ இப்ப நீங்க சொல்றத பார்த்து கூட்டி கழிச்சா இப்ப விரைவிலேயே தென்னிந்திய கேஜரிவால்னு ஒருத்தர் உருவாவார் போல இருக்கு.
உருவாயிட்டார் சார்,
அரசாரத்துல இருந்து எல்லாம் உருவாயாச்சு, உருவாய் உருவாய்
உருவாயாச்சு உருவாச்சு. அது நரேந்திர மோடியினுடைய அமித்ஷாவுடைய வட்ட அமைப்பில் கட்ட அமைப்பில் அவர்கள் சிக்கிக் கொண்டு விட்டார்கள். அதனால்தான் தணர முடியாத இருக்கிலே பிடிச்சிட்டார்.
சார். இதுக்கு மத்தியில ராஜ்யசபால ரொம்ப ஆவேசமா அமித்ஷா உரை நிகழ்த்தினார். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். நீங்க தமிழ் பற்று அது இது சொல்றீங்க, எல்லாத்தையும் அரசியலுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் மெடிக்கல் காலேஜ்லயும் இன்ஜினியரிங் காலேஜ்லயும் அதுக்கு உண்டான அந்த பாடங்களை எல்லாம் தமிழிலே மொழிபெயர்க்கவில்லை இன்னைக்கு வரைக்கும்? அவ்வளவு தூரம் தமிழ் பற்றுனா அதெல்லாம் மொழிபெயர்த்துங்க, அது ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். நீங்க அந்த ஸ்பீச்சை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய அபிப்பிராயம்
भारत की एक एक भाषा भारत की संस्कृति का गहना है। मान्यवर क्या कहते हैं कि हम दक्षिण की भारत के भाषाओं के विरोधी हैं, कोई राज्य की भाषा के विरोधी कैसे हो सकते हैं? हम भी तो वहीं से आते हैं। मैं भी गुजरात से आता हूं, निर्मला जी तमिलनाडु से आती हैं, कैसे हम विरोध कर सकते? क्या बात करते हो आप? हमने भाषाओं के लिए काम किया है, हमने मेडिकल और इंजीनियरिंग की शिक्षा को भारत की भाषाओं में किया है। और मैं आज इस मंच पर से कहना चाहता हूं तमिलनाडु सरकार को, दो साल से हम कह रहे हैं, आप में हिम्मत नहीं है मेडिकल और इंजीनियरिंग की शिक्षा को तमिल में अनुवादित करने की, क्योंकि आपके आर्थिक हित जुड़े हुए, आप ये नहीं कर सकते हो। मगर हमारी सरकार आएगी एनडीए की, हम मेडिकल और इंजीनियरिंग का कोर्स तमिल में तमिलनाडु में बनाएंगे।
அந்த ஸ்பீச் பண்ணுவதற்கு முன்பதாக அந்த ஸ்பீச்சுக்குள்ள பாயிண்ட்ஸ்களா எழுதி தருவாங்க for the consideration of the chief home minister. அதிகார வட்டத்தில் ஐஏஎஸ் ஆபீசர்கள், அதை தவிர அரசியல் வட்டாரத்தில். அந்த ஸ்பீச்சுடைய மெயின் கான்சென்ட்ரேஷன் என்னன்னா, நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் சொல்ல வருவது தமிழிலும் இன்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜுக்கு தமிழில் சற்று கற்றுக் கொடுக்க வேண்டும், பாட புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்பது. ஆனால் நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை, ராஜ்யசபாவில் அமித்ஷா பேசியுடைய தாத்பரியம், திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள், தலைவர்கள் கல்லூரிகள் நடத்துவதும், அதையும் தவிர பள்ளிக்கூடங்கள் நடத்துவதும், அதில் தமிழை கொண்டு வந்து விட்டால் அவர்களுடைய பிசினஸ் கெட்டு போயிடுங்கிறது தான் பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ல நரேந்திர மோடிக்கு அரசாங்கத்திற்கு அரசியல் ரீதியாக கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பு சீனிவாசன்.
ஆ
அதைத்தான் அவர் வெளிப்படுத்தினார்.
ஆ ஓகே ஓகே சார், இதுக்கிடையில ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத்தை விரைவில் மோடி சந்திக்க இருக்கிறார் அப்படின்னு. அப்படி ஒரு சந்திப்பு நிகழும்னா அது என்ன காரணத்துக்காக நிகழ இருக்கிறது? பர்பஸ் என்ன சார்? என்ன அஜெண்டா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா. அந்த விழாவினுடைய முக்கியமான பங்கு வகிக்கிறார் நரேந்திர மோடி. மாபெரும் சாதனை படைத்த ஆர் எஸ் எஸ்க்கு நரேந்திர மோடியினுடைய தலைமையில் அந்த கூட்டம் நடைபெறுவதில் மோகன் பாகவத் அவர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி.
அது என்னைக்கு நடக்குது அந்த நிகழ்ச்சி? என்னைக்கு நடக்குது
முப்பதாம் தேதி மாலை நாக்பூரில் அப்பொழுது மூன்று மணி நேரம் பேச இருக்கிறார்கள். உலக பிரச்சனை, மாநில பிரச்சனை, பங்களாதேஷில் நடப்பது போன்றவர்களை எல்லாம் பேச இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் நேபாளில் இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி யோகி ஆதித்யநாத்னுடைய ஆதிக்கம் நேபாளில் கூட பரவி விட்டது, ஹிந்துத்துவா பிளஸ் ஹிந்து கிங்டமாக மீண்டும் நேபாள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதையெல்லாம் குறிப்பாகத்தான் வைத்து உலக, மாநில, இந்திய பிரச்சனைகளை விவாதிக்க இருக்கிறார்கள் மோகன் பாகவத்தும் நரேந்திர மோடி அவர்களும்.
சார்? இன்னும் பிஜேபிக்கு தேசிய தலைவர் போடல. ஒருவேளை யாரை தேசிய தலைவராக போடுவது அப்படிங்கிறத பத்தியும் கூட பாகவத்தும் மோடியும் விவாதிக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, கண்டிப்பா கண்டிப்பாக விவாதி கண்டிப்பாக விவாதிப்பார்கள் கண்டிப்பாக விவாதிப்பார்கள் சார். அதெல்லாம் சிலதெல்லாம் எத்தனையோ கான்டாக்ட்ஸ் இருக்கு சார் அவங்களுக்கு இல்ல. அதெல்லாம் ஒன் டு ஒன் பேசுறதுக்கு முன்னாடி they prepare ground level talks sir. இது ஒரு படிப்படியாக தான் போகுமே தவிர தடால்னு இதை பத்தி பேச மாட்டாங்க சார். ஸ்ட்ரக்சர்டு டிபேட்டா இருக்கும் சார்.
ஆனா சீக்கிரமா, ஏன்னா ரொம்ப நாளாயிடுச்சு, இப்ப விரைவிலேயே போட போறாங்க அப்படிங்கிறப்போ இப்போ வந்து தேசிய தலைவரை போடுறதுக்கான ஃபைனல் ஸ்டேஜில் தானே இருக்காங்க.
ஆமாம்,
இந்த டயத்துல அவங்க பேசுவாங்க இல்லையா அதை பத்தி?
அவர் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வச்சாரு, டெல்லி எலெக்ஷன் பார்த்தாரு. எல்லாமே நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்திற்கு வெற்றி, நட்டா அவருடைய தலைமைக்கு வெற்றி என்பதனால் அவர்கள் ஒரு ஒரு மாத காலம் இரண்டு மாத காலம் தள்ளி போனாலும் கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்திற்குள் அவர்கள் புதிய பாஜக தலைவரை அகில இந்திய அளவில் நியமித்து விடுவார்கள்.
ஓகே சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா சார் செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒண்ணு.
தமிழகத்தில் இருந்து ஆர் என் ரவி அவர்கள் ஜாகிர் ஹுசைனுடைய கொலையை பற்றி இரண்டு பக்க அறிக்கையை இமெயிலில் அனுப்பி வைத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு. அதன் மூலமாக வக்ஃப் போர்டு டிபேட்டில் அமித்ஷா பேசினார் என்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் வக்ஃப் போர்டு விடத்தில் தான் இந்த பிரச்சனை என்பதை குறிப்பிட்டு காண்பிப்பார்.
Yes,
அதற்கு ஆர் என் ரவி அவர்களுடைய ஒரு ரிப்போர்ட், சீக்ரெட் ரிப்போர்ட் அமித்ஷா கையில் கிடைத்து விட்டது. அதுதான் செய்தி துளி ஒன்று சீனிவாசன்.
okay
செய்தி துளி இரண்டு, நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கைக்கு செல்லுவதற்கு முன்னதாக மூன்று முறை என்எஸ்ஏ அவர்களுடன், அஜித் தோவலுடன், ஜெய்சங்கருடன் மூன்று முறை பேசியிருக்கிறார். ஒரு ஒரு ப்ரிப்பரேட்டரி டாக்ஸ், பேக்ரவுண்ட் டாக்ஸ். அந்த மூன்று முறை பேசியதனுடைய சாராம்சம் கச்சத்தீவா அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ஈழத்திற்கு இருக்கக்கூடிய, அதாவது அந்த நார்த் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் இருக்கக்கூடிய திருகோணமலைக்கு அருகே இருக்கக்கூடிய பதினெட்டு இருபது குட்டி குட்டி தீவுகள், அங்கெல்லாம் மீன் பிடிப்பவர்களுக்கு சைனீஸ் ஆக்ரேஷன், சைனீஸ் தமிழ் பேசக்கூடிய சைனீஸ் ஆட்கள் வந்து அங்க இன்வால்வ் பண்ணிட்டு ஆன்டி இந்தியாவை கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சின்ன சின்ன ஐலாண்ட்ஸை என்று சொல்லுகிறார்கள். அது பற்றி விவாதித்தார்கள். இது மாதிரியான ஒரு சாராம்சங்களை திசநாயக்காவுடன் நரேந்திர மோடி பேசி அலசி தீர்வு காண்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து சீனிவாசன். அதுதான் ஒரு டெல்லி செய்தி துளி இரண்டு.
okay
செய்தி துளி மூன்று, வரக்கூடிய நாட்களில் அமித்ஷா அவர்கள் எம்பிக்களிடம், முதலமைச்சர்களிடம் அந்தந்த பாஷையில் அந்தந்த மொழியில் கடித போக்குவரத்து இருக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்துக் கொண்டும் மொழி பெயர்ப்பாளர்களை வைத்துக் கொண்டும் இனி அமித்ஷா அவர்கள் தமிழில் தான் மு க ஸ்டாலினுடனும், தெலுங்கில் தான் ரேவந்த் ரெட்டியுடனும், கன்னடாவில் தான் சித்தராமையுடன், மராட்டியில் தான் தேவேந்திர பட்னவிஸுடன், பெங்காலியில் தான் மம்தா பானர்ஜியுடன் கையெழுத்திட்டு அவர் இனி கடித போக்குவரத்தை செய்ய இருக்கிறார். இது ஒரு புதிய அணுகுமுறை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம்ஸ்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் சீனிவாசன் இது.
சார், இது ஒரு நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். இப்போ ஸ்டாலினுக்கு அவர் தமிழ்லயே எழுதுறார். இப்போ ஸ்டாலின் பதிலுக்கு அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதுறப்போ அவர் ஹிந்தியில எழுதுவாரா?
அவர் எதிர்னா அதுக்கு திருப்பி பதில் அதுக்கு தான் கம்பல் பண்றாங்களே, அந்த மாதிரி ரயில் வான்றது தானே கம்பல் பண்ண ட்ராப் தானே இது. அமித்ஷா இருக்கக்கூடிய ட்ராப் தானே இது. அப்ப ஹிந்தியில இருந்துச்சுன்னா they are accepting Hindi தானே. அந்த ட்ராப்ல காரணம் ஸ்டாலின் மாட்டிக்க மாட்டார்.
ஓகே
ஏன்னா மாட்டினான்னா அது டபுள் எட்ஜெட் வெப்பன், இப்படியும் பாயும் அப்படியும் பாயும்.
ஓகே. சோ ராஜகோபாலன், ரொம்ப அருமையா பல்வேறு விஷயங்களை மும்பையிலிருந்து எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.